போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 14. சமரனின் மனநிலையை புரிந்து கொண்ட வருணமித்திரர் மேலும் 2 சொட்டு அமிர்ததாரா பானத்தை தண்ணீர் தொட்டிக்குள் கலந்துவிட சில வினாடிகளுக்குப் பிறகு சமரனின் உடலுக்குள் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படத் தொடங்கியது. நரம்புகள் பின்னப்பட்டு ஏதோ ஒரு உணர்வு வயிற்றிலிருந்து தொடங்கி கழுத்து வரை நீண்டு கண்களை அடைத்தது. அவன் ஆழ்ந்த பெருமூச்சோடு அகல கண்களை திறந்தான். கண்கள் இரண்டும் பச்சை நிறத்தில் பளிச்சிட்டன. சில வினாடிகளுக்குப் பிறகு அது மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியது. அவன் தனது சக்தியை உணரத் தொடங்கினான். அவனுடைய முகம் சந்தோஷத்தில் நிரம்பி வழிந்தது. எனக்கு 7வது நட்சத்திர சக்தியும் கிடைச்சாச்சு என்று தன்னை மறந்து பெருமிதத்தோடு சொல்லிக் கொண்டான். குளியல் தொட்டியிலிருந்து எழுந்து வந்து ஈர உடைகளை களைந்து வேற உடைகளை உடுத்திக் கொண்டான். உடைகளை உடுத்திக் கொண்டிருந்த போதே அங்கே மேசை மீது வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி குவளை ஒன்று அவன் கண்களில் தென்பட்டது. அதை கண்டவுடன் அவன் மனதுக்குள் ஏதோ தோன்ற அவன் ஆழமாக யோசித்துக் கொண்டே கண்ணாடி குவளையை சில வினாடிகளுக்கு இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அதன் பிறகு அவன் தான் பயின்ற முதல் வித்தையை செய்து பார்க்க நினைத்தான். மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த கண்ணாடி குவளையின் மீது தனது முழு கவனத்தையும் குவித்தான். கண்ணாடி குவளை சில நொடிகளில் தானே மேசையிலிருந்து உயர எழுந்து காற்றில் மிதந்தது. மீண்டும் அவனது கட்டளைக்கேற்ப அந்த குவளை அவனை நோக்கி சற்று லேசாக நகர்ந்து வந்தது. சிறிது தூரம் முன்னே வந்த கண்ணாடி குவளை சட்டென கீழே விழுந்து உடைந்து விட்டது. தரையெங்கும் கண்ணாடி துகள்கள் சிதறின. கண்ணாடி குவளை தரையில் விழுந்து உடைந்தாலும் அவன் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றியது. தனது முயற்சி பலனடைந்ததாக நினைத்து அவன் சந்தோஷப்பட்டான். நான் சின்ன வயசுல கத்துக்கிட்ட வித்த ரொம்ப நாளா செஞ்சு பார்க்காதனால எங்க அது எனக்கே மறந்து போச்சோன்னு நினைச்சேன். ஆனா எதுவும் மறந்து போகல என்று நினைத்து கொண்டான். அவன் மீண்டும் ஒரு முறை அதை முயற்சிக்க விரும்பினான். அவன் வேறு ஒரு குவளையை தேடினான். அந்த அறைக்குள் மேலும் சில கண்ணாடி குவளைகள் இருப்பதை கவனித்தான். அதில் ஒரு குவளையின் மீது கவனம் செலுத்தி அதை நகர்த்த முயற்சித்தான். அவன் நினைத்தது போலவே அதுவும் அழகாக காற்றில் மெல்ல மெல்ல நகர்ந்தது. அப்போது ஜன்னலின் வழியாக பலமான காற்று அறைக்குள் ஊடுருவியது. அது அந்த கண்ணாடி குவளையின் மீது மோதியது. அவன் அந்த வித்தையின் மூலம் அந்த கண்ணாடி குவளையை கட்டுப்படுத்தி அதை முன்னோக்கி கொண்டு வர எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் காற்றின் வேகத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் அதுவும் கீழே விழுந்து உடனே நொறுங்கிவிட்டது. இம்முறை அவன் முகத்தில் ஏமாற்றம் தெரிந்தது.
ச்சே, இப்படி ஆயிடுச்சே. இந்த வித்தைக்கு எதிர்வித்தை ஏதாவது இருந்தா இந்த பொருள் கீழே விழுந்து உடையாம தடுத்திருக்கலாமே என்று நினைத்து கொண்டிருந்த போதே வருணமித்திரர் அவனது மோதிரத்திலிருந்து மீண்டும் வெளிப்பட்டார். அவரது பார்வை தரையில் விழுந்து உடைந்த கண்ணாடி குவளையின் மீது விழுந்தது. அவர் அதை பார்த்து கொண்டே உடைந்த கண்ணாடி துகள்களையே சுற்றி வந்தார்.
சபாஷ் சமரா, நீ ரொம்ப வேகமா இருக்க. உன்னோட துடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல சமரா, நீ அற்புதமா எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்ட. உன்னோட முதல் வித்தையே இந்த நோக்கு வர்மம். அதை இன்னும் மறக்காம அற்புதமா பண்றிய சமரா, நீ நீடூடி வாழ்க
என்று சமரனை புகழ்ந்தார். ஆனால் சமரன் முகத்தில் மலர்ச்சி இல்லை. அவனது முகம் வாடியிருந்தது. அதற்கான காரணம் புரியாமல் வருணமித்திரர் அவனிடமே நேரடியாக,
என்னாச்சு சமரா, நோக்கு வர்ம வித்தையை அழகா பயன்படுத்தியிருக்க. இதை நினைச்சு சந்தோஷப்படாம எதுக்காக இப்ப சோகமா இருக்க
என்று கேட்டார். குருவே, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நான் நோக்கு வர்மத்தை சிறப்பா செஞ்சு ஒரு பொருளை காத்துல மிதந்து வரும்படி செய்யறேன், அதெல்லாம் சரிதான். ஆனா அந்த பொருள் கீழே விழுந்து உடைஞ்சு போகுது. இதுக்கு எதிர்வித்தை ஏதாவது இருந்தா சொல்லிக் கொடுங்க குருவே என்றான்.
எதிர்வித்தையா? இதுக்கு எதிர்வித்தையெல்லாம் எதுவும் கிடையாது சமரா
என்றார் வருணமித்திரர். சில வினாடிகள் ஆழமாக எதையோ யோசித்துவிட்டு பிறகு ஏதோ நினைவுக்கு வந்தவரைப் போல,
இதுக்கு எதிர் சக்தி ஒண்ணு இருக்கு. அதுக்கு பேரு அக்னிஜ்வாலா நுட்பம்.
அக்னிஜ்வாலாவா என்று ஆச்சரியத்தோடு கேட்டான் சமரன்.
ஆமா சமரா, அக்னிஜ்வாலா. இது ஒரு சாதாரண எளிமையான பயிற்சி முறை தான். ஆனா இதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. இந்த முறையை கண்டுபிடிச்சவர் சாதாரண மனிதர் தான். ஒரு சாதாரண கொல்லன் தான் இதை கண்டுபிடிச்சாரு. ஆனா இது ஒரு நல்ல வித்தை
என்றார் வருணமித்திரர். அப்படின்னா அதை நீங்க எனக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களா குருவே என்று சமரன் கேட்க, அவர் சமரனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சமரனை மீண்டும் தியான நிலையில் அமரச் செய்தார். அவரும் அதே போல அவனுக்கு எதிரில் அமர்ந்து கொண்டார். சமரன் ஆழ்ந்த தியான நிலையில் இருந்தபோது வருணமித்திரர் மெல்ல தனது வலது கையை சமரனை நோக்கி நீட்ட, அவருடைய உள்ளங்கையிலிருந்து ஒரு பிரகாசமான சிறிய ஒளி உருவாகியது. அந்த ஒளி மெல்ல அவரது கையிலிருந்து நகர்ந்து சென்று சமரனுடைய நெற்றியை அடைந்து அவனுக்குள் சென்று மறைந்து விட்டது. அந்த வித்தையை முழுவதுமாக சமரன் புரிந்து கொண்டதைப் போன்ற ஒரு அதிர்வு அவன் உடலில் ஏற்பட்டது. வருணமித்திரர் தொடர்ந்து மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டே இருந்தார். சமரனும் அதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தான். 2-3 நிமிடங்களில் சமரன் அந்த வித்தையை கற்றுக்கொண்டு விட்டான். அவன் மெல்ல கண்களை திறந்து தனது குருவை பார்த்தான்.
சமரா, எனக்கு தெரிஞ்ச வித்தையை உனக்கும் கற்பிச்சிட்டேன். இனி இதை பயன்படுத்தி பார்க்க வேண்டியது உன்னோட திறமை என்றார். சமரன் அந்த புதிய வித்தையை பரிசோதித்து பார்க்க விரும்பினான். அவன் மீண்டும் ஒரு கண்ணாடி குவளையின் மீது தனது பார்வையை பதித்தான். அவன் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே அந்த குவளையை உற்று நோக்கினான். அவன் இப்போது முன்பு உபயோகித்த அதே முதல் வித்தையை தான் செய்து கொண்டிருந்தான். அந்த குவளை தானே எழுந்து காற்றில் மிதந்தது. அது மெல்ல மெல்ல சமரனை நோக்கி நகர்ந்து வந்தது. வருணமித்திரரும் மிகுந்த ஆர்வத்தோடு அந்த குவளையையே பார்த்து கொண்டிருந்தார். அது எப்போதும் போல சமரனை நோக்கி நகர்ந்து வந்தது. அது அவனுடைய தலைக்கு நேராக மேலே வந்துவிட்டது. அடுத்து அது உடைந்து அவன் தலையில் விழுந்து விடுமோ என்ற பயத்தோடு தன்னை மறந்து அந்த குவளையையே பார்த்து கொண்டிருந்தார் வருணமித்திரர். அப்போது சரியான நேரத்தில் சமரன் தான் கற்றுக்கொண்ட புதிய வித்தையை பயன்படுத்தினான். உடனே எதிர் எதிர் திசையில் காற்று பலமாக வீசி குவளையின் மீது மோதியது. குவளை உடைந்து நொறுங்கி அவன் தலையில் விழுவதற்கு பதிலாக அது உடைந்து தூசியாக மாறி காற்றோடு காற்றாக கலந்து புகையாக மாறிவிட்டது. சமரன் மெல்ல அந்த புகையிலிருந்து வெளியே வந்தான். அதைக் கண்ட வருணமித்திரரின் முகத்தில் மகிழ்ச்சி நிறைந்து விட்டது. அவர் பெருமையோடு சமரனை பார்த்து,
சபாஷ் சமரா, நீ ரொம்ப சுலபமா இந்த வித்தியை கத்துக்கிட்டியே, ரொம்ப அருமை
என்று உள்ளன்போடு பாராட்டினார். அவரது முகத்தில் மகிழ்ச்சியை கண்ட சமரன் அவருக்கு அருகில் வந்து பணிவோடு நின்று கொண்டான்.
நல்லது சமரா, ஆனா இது மட்டும் பத்தாது. இனி வரும் காலங்கள்ல நீ இதை விட திறமைய செயல்பட வேண்டியிருக்கும்
என்று சொல்ல சமரன் அவரையே பார்த்து கொண்டிருந்தான்.
என்ன சமரா, எதுக்கு இப்படி ஆச்சரியமா பாக்குற? இன்னும் 3 மாசத்துல இந்திர விழா வரப்போகுது. அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? அதுக்கு நீ தயாரா இருக்கணும்
என்றார். நிச்சயமா குருவே, நான் இன்னும் கடுமையா பயிற்சி செஞ்சு அந்த போட்டிக்கு தயாராக போறேன் என்று கூறினான். மீண்டும் சில வாரங்கள் கடந்தன. ஒரு நாள் இருவரும் தியான பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார்கள். பயிற்சி முடிந்து இருவரும் ஒரே நேரத்தில் கண்களை திறந்து இயல்பு நிலைக்கு திரும்பினார்கள். அப்போது சமரன் வருணமித்திரரிடம், குரு, என்னால இந்திர விழா போட்டிக்கு ஒரு மாத காலத்துக்கு முன்னாடியே 8 நட்சத்திர அந்தஸ்து அடைய முடியுமா என்றான். வருணமித்திரர் புருவங்களை சுருக்கியபடி கேள்விக்குறியோடு சமரனை பார்த்தார். இந்திர விழா நடக்கிறதுக்கு சரியா ஒரு மாசத்துக்கு முன்னால ஒரு சோதனை போட்டி நடைபெறுமா? அதுல கலந்துக்கிறவங்க 8 நட்சத்திர சக்தியை அடையணுமா? 8 நட்சத்திர சக்தியும் அதுக்கு மேலையும் இருக்கிறவங்க மட்டும்தான் அதுக்கு தகுதியானவர்களா கருதப்படுவாங்களாம். மத்தவங்க எல்லாரும் வெளியேற்றப்படுவாங்களாம். அது மட்டும் இல்ல குருவே, 8 நட்சத்திர சக்தியை அடைஞ்சவங்களால பரமகுரு பயிற்சி மைதானத்துக்குள்ள சுலபமா போக முடியும். அங்கிருந்து மேலும் பல வித்தைகளை கத்துக்க முடியும் என்றான் சமரன். வருணமித்திரர் அனைத்தையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தார். இருவரும் மீண்டும் பயிற்சியை தொடர்ந்தார்கள். சோதனை போட்டிக்கான நாளும் வந்தது.
போட்டியாளர்களும் மக்களும் தாரகிய அரண்மனை வளாகத்தில் ஒன்று கூடினார்கள். ஜேஜேவென கூட்டம் திரண்டு அரண்மனை மைதானமே திருவிழா கோலம் போல காட்சியளித்தது. மக்கள் கூட்டம் அலைமோதியது. மேகராணியும் சமரனும் சோதனை போட்டியில் கலந்து கொள்ள அங்கே வந்தபோது அவர்களை கண்ட இளைஞர்களும் கன்னிப் பெண்களும் பொறாமையோடு இருவரையும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த போட்டியில் கலந்து கொள்ள சமரனின் தூரத்து சகோதரனான சூரியோதயனும் வந்திருந்தான். அவன் கண்களில் அனல் பறக்க ஆத்திரத்தோடு சமரனை பார்த்து கொண்டே கூட்டத்தில் நின்று கொண்டிருந்தான்.
வாடா வா, இன்னைக்கு நீ என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறன்னு நானும் பாக்குறேன். அந்த மேகராணி முன்னாடியே உன்னை மண்ணக்கவ வைக்கிறேன் பாரு. அன்னைக்கு என்கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கலாம், ஆனா இன்னைக்கு உன்னால என்கிட்ட இருந்து தப்ப முடியாது
என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அருணேந்திரர் உட்பட பல பெரியவர்களும் சபையை அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அருணேந்திரருக்கு அருகில் இருந்த ஒரு பெரியவர், சமரன் எதுக்காக இந்த போட்டியில கலந்துக்க வரணும்? அவன் தான் சக்தியை இழந்துட்டானே. வெறும் 3 நட்சத்திரம் தானே வாங்கியிருந்தான். எப்படியும் இந்த போட்டியிலையும் தோக்கத்தான் போறான். எதுக்கு இந்த போட்டியில கலந்துக்கணும்? எதுக்கு ஊர்க்காரங்க முன்னாடி அவமானப்படணும்? பேசாம வீட்லயே இருந்திருக்கலாமே
என்று சொல்ல அதை கேட்டுக்கொண்டிருந்த அருணேந்திரருக்கு ஆத்திரம் வந்துவிட்டது. போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடியே யாரும் முடிவை தீர்மானிக்க வேண்டிய அவசியம் இல்லை
என்று அழுத்தம் திருத்தமாக கூறினார். ஆனால் அந்த பெரியவரோ, எனக்கென்னவோ என்னோட கணிப்புல எந்த மாற்றமும் இருக்க போறதா தெரியல. ஒருத்தன் ஜெயிப்பானா மாட்டானாங்கிறது அவனோட நடவடிக்கையை பார்த்தா தெரிஞ்சிடாதா? அவனை பாருங்க எப்படி அலட்சியமா இருக்கான்னு. யாரோ ஒரு பொண்ணு கூட உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கான். இதுல இருந்தே தெரியலையா போட்டியில அவனுக்கு எந்த ஈடுபாடும் இல்லாம சும்மாதான் இங்க வந்திருக்கான். அது மட்டுமா, அவன் 3 நட்சத்திர சக்தியோட இருந்தான். இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அவன் 7 நட்சத்திரத்துக்கு எப்படி வர முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க வேறொருவர் குறுக்கிட்டு, சரி சரி, உங்க பேச்செல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், நேரம் ஆயிட்டே போது, போட்டியை தொடங்க சொல்லலாமே என்றார். பெரியவரின் உத்தரவின் பேரில் அருணேந்திரர் நாற்காலியில் இருந்து எழுந்து கூட்டத்தினர் அனைவரையும் பார்த்து,
அமைதியாக இருங்கள் மக்களே, அமைதியாக இருங்கள். நீங்க அனைவரும் தான் தாரகிய வம்சத்தோட அடுத்த தலைமுறை. உங்கள் அனைவருக்குமே இதில் பெரும் பங்கு இருக்கிறது. எனவே பொறுப்போடு செயல்பட்டு சிறப்பாக நடந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு போட்டியின் விதிமுறை நன்றாகவே தெரியும் என்று நம்புகிறேன். எனினும் ஒரு முறை விதிமுறைகளை சொல்லிவிடுகிறேன். தேர்வில் தேர்ச்சி பெற உங்களுக்கு 7 நட்சத்திர சக்திகள் தேவை. ஒருவரால் 7 நட்சத்திர சக்திகளை கொண்டு வர முடியவில்லை என்றால் அவர் 7 நட்சத்திரங்களை கொண்ட ஒருவருக்கு சவால் விடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அந்த சவாலில் அவர் வெற்றி பெற்றால் அவரும் 7 நட்சத்திர சக்தி உடையவராக கணக்கிடப்படுவார்.
இதுதான் விதிமுறை. எல்லோரும் விதிகளை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எனவே சோதனையை ஒரு சில நிமிடங்களில் தொடங்குவோம் என்று அறிவித்தார். அருணேந்திரரின் அறிவிப்புக்கு பிறகு சோதனை போட்டி தொடங்கியது. முதலில் ஒரு ஆள் மேடைக்கு வந்து நின்றார். கையில் அனைவரின் பெயர் பட்டியலை வைத்திருந்தார். அதை பார்த்து ஒவ்வொருவராக அழைக்க ஆரம்பித்தார். தேர்வு துவங்கியதும் வளாகம் முழுவதும் எங்கும் பதற்றம் நிலவியது. ஒவ்வொருவராக சுமிருதி மகாபீடத்திற்கு வந்து தங்களது சக்திகளை நிரூபிக்க முயற்சித்தார்கள். அதில் 7 நட்சத்திரங்கள் கிடைக்காதவர்கள் வருத்தத்தோடு ஒரு மூலையில் நின்று அழுது கொண்டிருந்தனர். அவர்களை கூட்டத்தில் இருந்தவர்கள் அவதூறு வார்த்தைகளை கூறி கேலி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வார்த்தைகள் யாவும் சமரனின் காதுகளையும் எட்டியது. ஆனால் சமரன் அவர்களது பேச்சுக்களை பொருட்படுத்தவில்லை. தான் குறைந்த நட்சத்திர சக்தி பெற்றபோது கேலி செய்த அதே நபர்கள்தான் இவர்கள் என்பது அவனுக்கு தெரியும். மற்றவர்களை ஏளனம் செய்யும் போது இப்படி ஒரு விதி நமக்கும் நேரிடக்கூடும் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. மற்றவர்களை கேலி செய்பவர்கள் கடைசியில் அவர்களே அந்த நிலைக்கு ஆளாகி நகைச்சுவையாகி விடுகிறார்கள். இது பலருக்கும் புரிவதில்லை என்று நினைத்து கொண்டு அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்தான். அதே போல அவனுக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த மேகராணியும் அந்த மக்களை புறக்கணித்துக் கொண்டிருந்தாள். அப்போது திடீரென அவனது கவனம் சோதனைக்கு செல்லும் ஒரு பெண்ணின் மீது விழுந்தது. அறிவிப்பாளர் அவளது பெயரை மேடையில் மிகவும் சத்தமாக உச்சரித்தார். அந்த பெயரை கேட்டவுடன் சமரனுடைய முழு கவனமும் மேடை மீதுதான் இருந்தது. அடுத்து இந்த போட்டியில் கலந்து கொள்ள வரும் நபர் தரங்கிணி என்று உரக்க கூறினார். சமரனின் கவனம் அருகில் சலசலத்துக் கொண்டிருந்தவர்களிடமிருந்து விலகி மேடையை நோக்கி திரும்பியது. தரங்கிணிக்கு சோதனை கொடுக்கப்பட்டது. அவளை பார்த்த சமரனின் கண்கள் ஒளிர்ந்தன. அவன் முகம் பிரகாசித்தது. அவனது பிரகாசத்தை மேகராணியும் கவனித்தாள். சமரனும் தரங்கிணியும் மிகவும் அன்போடு நெருங்கிய நண்பர்களாக பழகியவர்கள் என்பது மேகராணிக்கு தெரியும். ஆனால் சமரனுடைய முகபாவனையை கண்டு ஏன் மேகராணிக்கு பொறாமை ஏற்பட்டது என்பதுதான் அவளுக்கே புரியவில்லை. சமரன் தோள்களை குலுக்கியபடி, சில உறவுகள் நாம நினைச்சா கூட நம்மளை விட்டு போறதில்ல. இடைவெளி வேணா அதிகமாயிருக்கலாம், ஆனா இன்னும் கூட அந்த உறவு அப்படியே தான் இருக்குது இல்லையா மேகா என்றான் சமரன். சரிதான். இன்னைக்கு என்ன சிந்தனை ஊற்றா கொட்டுது. அது இருக்கட்டும், அந்த உறவு வட்டத்துல நான் இருக்கேனா இல்லையா என்று பொய்க்கோபத்தோடு கேட்டாள். நீ இல்லாமலா? ஆனா நான் இப்போ உன்னை பத்தி பேசல, வேற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறேன். அது உனக்கு இப்ப புரியாது, விடு என்று புன்னகையோடு பதிலளித்தான். அதை கேட்ட மேகராணியும் புன்னகைத்தாள். அவளுக்கு சிறுவயது ஞாபகங்கள் வந்து நினைவுகளில் மூழ்கினாள். சமரனும் மேகராணியும் சிறுவயதிலிருந்தே தோழர்கள் என்பதால் நினைத்து பார்க்க நிறைய இனிமையான தருணங்கள் இருந்தன.
மேகராணிக்கு பயிற்சி செய்யும் போது உதவியதில் சமரனுக்கு தான் அதிக பங்கு இருந்தது. குட்டி சமரனும் குட்டி மேகராணியும் சிறுவயதில் விளையாடுவதையும் குதிப்பதையும் நினைத்து கொண்டிருந்தாள். சுற்றுமுற்றும் பார்த்தபோது சமரன் போன்ற இளைஞன் தாரகிய வம்சத்தில் ஒருவர் கூட இல்லை என்பதை தெரிந்து கொண்டாள். அவள் அனைத்தையும் நினைத்து பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தாள். இருவரும் சிரித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு தூரத்தில் நின்றிருந்த சூரியோதயனுக்கு கோபம் வந்துவிட்டது. நெஞ்சில் பொறாமை நெருப்புடன் இருவரையும் நோக்கி அடியெடுத்து வைத்தான். அப்போது மேடையில் இருந்து ஒரு குரல் ஒலித்தது. தரங்கிணி, 8 நட்சத்திரங்கள்! 8 நட்சத்திர சக்தியை பெற்ற தரங்கிணி வெற்றி வீராங்கனையாக அறிவிக்கப்படுகிறாள் என்று அறிவித்தார்கள். கூட்டத்தில் இருந்து கரகோஷம் அலையென எழுந்தது.
கதையையும் கேட்டு மகிழ. பாக்கெட் எஃப்எம் ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.